தன் மனைவிக்காக ஜெபித்த ஒரு கணவன் இருக்கிறார். அவரை பற்றி தான் கொஞ்ச நேரம் நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 25வது அதிகாரம் 21வது வசனம். மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். எனக்கு பிரியமானவர்களே, ஈசாக்கு தன் மனைவிக்காக தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் திருமணம் நடந்தது. ஈசாக்குக்கு திருமணம் நடக்கும்போது அவருடைய வயது 40 வயது. ஆனால் அந்த ஈசாக்கு தன் மனைவிக்காக தேவ சமூகத்தில் கருத்தாய் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த செய்தியை கேட்க பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கணவன்மார்கள் உடைய மனைவிக்காக ஜெபிக்கிறீங்களா? ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் சில குறைவுகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், உங்கள் மனைவி இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், அதற்காக ஜெபிக்கிறீங்களா? எப்படிப்பட்டவங்களாக இருக்கீங்க? இந்த ஈசாக்கு ரெபெக்காக்கு ஏன் ஜெபிக்கிறார் என்றால், வசனம் சொல்கிறது, மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிக்கிறார். ஒரு குறைவு இருக்கிறது. ஏன் குழந்தை இல்லைங்க, கல்யாணம் முடிஞ்சது, பல வருடங்களாக அவருடைய வாழ்க்கையில் குழந்தை இல்லை. இப்போ ஒரு குழந்தை இல்லாட்டி திருமணமாகி சில வருடங்கள் ஆகுது, அல்லது பல வருடங்கள் ஆகுது, குழந்தை இல்லாட்டி அவங்க ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக முடியுமா? ஒரு திருமண ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக முடியுமா? அல்லது உறவினர்கள் வீட்டில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் நிற்க முடியுமா? எல்லாரும் கேட்பாங்களே, இத்தனை வருஷம் ஆச்சு ஏன் குழந்தை இல்லைன்ட்டு அநேகர் கேட்பாங்கல்ல. சிலர் என்ன நினைப்பாங்க, சொல்லுவாங்க, இப்படியே கூட சொல்லுவாங்க, குறை சொல்லிடுவாங்க. உங்களுக்கு குழந்தை இல்லாத காரணம் இவங்க தான், உங்கள் மனைவி மேலே தான் குறை, அல்லது கணவன் மேலே தான் குறைன்னு சொல்லி காயப்படுத்துகிறவங்களும் ஒரு சிலர் உண்டு. சிலர் அற்பமாய் பார்ப்பாங்க, சிலர் அற்பமாக பார்ப்பாங்க, சிலர் மதிக்கவும் மாட்டாங்க. இத்தனை வருஷம் ஆச்சே இன்னும் குழந்தை பாக்கி இல்லைன்னு சொல்லி மதிக்காமல் சிலர் இருப்பாங்க. அப்போ இருதயத்தில் எவ்வளோ வேதனை இருக்கும். ரெபெக்காளுடைய மனசுலையும் அதே போல் வேதனை இருந்திருக்கும். ஏன்னா திருமணமாகி பல வருடம் ஆகிவிட்டது, குழந்தை இல்லையே. அதுக்காகத்தான் ஈசாக்கு தன் மனைவிக்காக ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் மனைவிக்காக ஜெபிக்கணும். ஒருவேளை அவரிடத்துல ஏதாவது ஒரு குறைவுகள் சரீரத்தில் காணப்படலாம், ஏதோ ஒரு பலவீனம் காணப்படலாம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. மனைவிமார்கள் கணவனிடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அவரிடத்துல ஏதோ குறைவுகள், ஏதோ ஒரு பலவீனங்கள், ஏதோ ஒன்று காணப்படலாம். இதுக்கு காரணம் நீதான், இதுக்கு காரணம் நீதான்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
ஏனென்றால் தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்கக்கூடாது. ஆண்டவர் பாருங்க உங்களை இணைத்திருக்கிறார். திருமண வாழ்க்கையில் ஆண்டவர் இணைத்திருக்கிறார். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனால் நடந்தது. இது தேவனால் நடந்தது. ஆதாமுக்கு ஏற்ற ஏவாளை கர்த்தர் கொடுத்தார். அப்ப ஆண்டவர் உங்க வாழ்க்கையில, உங்க திருமண வாழ்க்கையில இணைத்திருக்கிறவர் உங்களை. அப்ப கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்திருக்கணும், ஒருவருக்கு ஒரு அன்பாக இருக்க வேண்டும். அப்ப ரெண்டு பேருமே சகித்து பொறுமையோடும் விசுவாசத்தோடும் அன்போடும் குடும்பத்தில் வாழ வேண்டும். சில குடும்பத்தில் பாருங்க, பிரிவினைகள், சண்டைகள், ரெண்டு கணவன் மனைவிக்குள்ள எப்போ பார்த்தாலும் கருத்து வேறுபாடு, டைவர்ஸ் பண்ண போறேன்ட்டு போராடுறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, டைவர்ஸ் பண்ணக்கூடாது. ஜெபம் பண்ணுங்க. கணவன் மனைவியும் ஜெபம் பண்ணுங்க. தேவ சமூகத்தில் அனுதினமும் ஜெபம் பண்ணுங்க. குறைவுகளை தேவனிடத்தில் அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. சிலர் என்ன நினைப்பாங்க, கணவனை பற்றி குறைகளை மற்ற எல்லார்ட்டையுமே சொல்லுவாங்க. சில மனைவிமார்கள் இப்படித்தான் செய்வாங்க. எல்லார்ட்டையும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் என் கணவர் இப்படிப்பட்டவர், என் கணவர் இப்படிப்பட்டவர், என் கணவர் இப்படிப்பட்டவர் சொல்லி தன் கணவருடைய மதிப்பை அந்த இடத்துல இழக்க செய்கிறாங்க. சில கணவன்மார்கள் தன்னோட மனைவியை பற்றி மற்ற இடத்துல குறை சொல்லுவது வேண்டாம். ஏனென்றால் எப்போ திருமணம் ஆகுதோ அப்போ கணவனும் மனைவியும் ரெண்டு சரீரம் இல்லை, ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே சரீரமாய் இருக்கிறார்கள். ஆகவே ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து போகும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த இடத்துல உண்டாகும். ஈசாக்கு ரெபெக்காளுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவர் பாருங்க ஒரு அற்புதம் செய்கிறார். என்ன நடக்குது என்றால், வசனம் சொல்கிறது, அவன் வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளினார், அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். எவ்வளவு ஒரு சந்தோஷம் பாருங்க. அப்ப கணவன்மாரோட ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் நிச்சயமா மனைவியுடைய வாழ்க்கையில, மனைவியுடைய சரீரத்துல ஆண்டவர் அற்புதம் செய்வார். நான் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமா நீங்க ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பார். கணவன்மார்கள் ஜெபிக்கணுங்க, குடும்பத்துக்காக ஜெபிக்கணும், உங்க குடும்பத்துல சூழ்நிலைகளுக்காக ஜெபிக்கணும். என்ன சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அதற்காக ஜெபிக்க வேண்டும்.
சும்மா சும்மா சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டவர்களாக தேவ சமூகத்தில் கர்த்தரை பாடி துதித்து ஆண்டவர் மகிமைப்படுத்தி பாருங்க. அந்த குடும்பத்தில் பெரிய ஆசீர்வாதம் உண்டாகும். இங்கே என்ன நடக்குது என்றால், ரெபெக்காள் கர்ப்பம் தரிச்சாங்க. ஆண்டவர் பாருங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதம், ரெட்டை குழந்தைகளை கொடுத்துருக்கிறார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. மலடியாக இருந்த அவங்களுக்காக, மலடியாக இருந்த ரெபெக்காளுக்காக தன்னுடைய கணவன் ஈசாக்கு ஜெபிக்கும் போது, ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் போது, வேண்டுதல் செய்த போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டாரே, கர்ப்பம் தரிக்க வச்சார். ரெட்டை குழந்தைகள் ஆண்டவர் கொடுத்தாரே. இதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 20 வருஷம் அவர் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. ஈசாக்கு ரெபெக்காள் திருமணம் நடக்கும்போது ஈசாக்குக்கு 40 வயசு. ஆனால் அந்த இரட்டை குழந்தைகள் பிறக்கும் போது ஈசாக்குக்கு 60 வயசு ஆகிறது. காத்திருந்தாங்க. ஆண்டவர் வெட்கப்பட விடலையே. உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு, நீங்க காத்திருங்க. ஆண்டவர் வெட்கப்பட விட மாட்டார். ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, தேவ சமூகத்தில் ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் இல்லை. சிலர்கிட்ட இப்படி சொல்லுவாங்க, மனைவிடத்துல குறை இருக்கு. சிலர் எப்படி சொல்லுவாங்க, கணவனிடத்துல குறை இருக்கு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை இருக்குன்னு சொல்லி இருக்கிறது சொல்வதை காட்டிலும் தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து செபிக்கும்போது ஆண்டவரே அற்புதம் செய்யுன்னு சொல்லும்போது ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இங்கே ஈசாக்கு ரெபெக்காள் அவங்களுடைய வாழ்க்கையில் அப்படிதான் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கணவன் மனைவிக்காக ஜெபம் பண்ணுங்க. தேவ சமூகத்தில் அன்றாடம் ஜெபம் பண்ணுங்க. தினந்தோறும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஈசாக்குடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதம் செய்தது உண்மை என்றால் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்க மனைவி சரீரத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். உங்க குடும்பத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். ஈசாக்குடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்தாரே. குழந்தையே இல்லாமல் இருந்தது. ஈசாக்கு ரெபெக்காள் வாழ்க்கையில ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ரெட்டை குழந்தைகளை கொடுத்தாரே. அப்படிப்பட்ட நல்ல தேவனைத்தான் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஈசாக்கு தன் மனைவிக்காக ஜெபித்தார். நீங்கள் உங்க மனைவிக்காக ஜெபிங்க. கர்த்தர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. அனுதினமும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு உங்க குடும்பத்தில் இருக்க குறைவுகளை மாற்றி போடுவார். சீக்கிரத்தில் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தருடைய நாமத்தினால சொல்கிறேன், நீங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தரை மகிமைப்படுத்துவீங்க. ஆமென்.